இன்று மன சிதைவு நோய் எவ்வாறு உருவாகிறது, அதற்கு பின்னணி என்ன, காரணிகள் என்ன, யார் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மன சிதைவு நோய் சீசோஃப்ரினியா அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தையிலேருந்தே வரக்கூடியது. 5 வயது குழந்தையிலிருந்து சீசோஃப்ரினியா மனசிதைவு நோய் உருவாகிறது. அதிகமாக யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஆண்களுக்கு இருக்குது. ஆண்கள்னு எடுத்துட்டால் சிறு வயதுலேருந்தே இருக்கும், மேல் தான் அதிகமாக இருக்கும். 40 வயது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கு 40 வயது கீழே ஆண்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க பெண்களை விட. ஸோ பெண்களை விட ஆண்களுக்கு இது அதிகமாக இருக்குது. இதுக்கு பல காரணிகள் இருக்குது. பயோ சைக்கோ சோஷியல் மாடல்னு சொல்லுவோம். நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய குரோமோசோம் ஜெனட்டிக்காக வரலாம், இல்லைனா அவங்களுக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த வேதிய ரசாயனங்கள் வந்து அப்நார்மலாக சுரக்கிறது, டோப்பமைன் அப்படிங்கிற ரிலேட்டடானது அதிகமாக சுரக்கும், அது மாதிரி வரலாம். இல்லைனா ஏதாவது உடலில் இருக்கக்கூடிய நோய்களால் ஃபிசிக்கல் எயில்மெண்ட், தைராய்டாக இருக்கலாம், கேன்சராக இருக்கலாம், உடல் நோய், ஒரு ஹெச்ஐவின்னு கேள்விப்பட்டதாக இருக்கலாம், ஒரு கோவிட்னு பயத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி உடல்நிலையில் ஏதாவது ஏற்படக்கூடிய தொந்தரவுகளால் அவங்களுக்கு இந்த மாதிரி அந்த பயத்தால் அந்த உடலில் இருக்க தொந்தரவால் ஏற்படக்கூடியது, இது வந்து ஒரு காரணியாகும். இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் வந்து பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ். அடுத்து சோஷியல் ஃபேக்டர்ஸ். சோஷியல்னால் ஒரு குடும்ப சூழ்நிலை, குடும்பம் எப்படி உருவாகி கொண்டு வந்துட்டு இருக்கிறத பொறுத்தும், சொசைட்டி எப்படி பார்க்குது, ரேசிசம், கேஸ்ட், ரிலிஜன், இது அடிப்படையில் டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடியதாக இருக்கலாம், பயப்படுறதா இருக்கலாம், sexual abuse, verbal abuse, emotional அப்யூஸில் affect ஆகிறதா இருக்கலாம், டிஸ்கிரிமினேஷனாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், ஃபேமிலி டைனமிக்ஸ் மோசமாக இருக்கலாம், குடிகார அப்பாவாக இருக்கலாம், இல்லீகலாக இருக்கலாம், பேரண்ட்ஸ் அதை பார்த்து பயந்துருக்கலாம். அந்த குழந்தை சிறு குழந்தையிலே இந்த குழந்தை அஃபெக்ட் ஆகிருக்க மாதிரி இருக்கும். சரி, வேறு என்ன ஃபேமிலியில் இருக்கும் அப்படின்னா ஃபேமிலி டைனமிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இது இல்லாமல் சைக்காலஜிக்கலும் இருக்குது. சைக்காலஜிக்கலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க ரொம்ப வீக் பர்சனாலிட்டி, நிறைய பர்சனாலிட்டிஸ் இருக்குது. அதில் மிகவும் டிபெண்ட்டாக அடுத்தவங்க சார்ந்து இருக்கக்கூடியது, பயந்த சுபாவமாக இருக்கக்கூடியது, அன்பு கிடைக்காம இருக்கக்கூடியது, அதிகமாக இந்த கிளஸ்டர் ஏ பர்சனாலிட்டியில் வரக்கூடிய அன்புக்கு ஏங்கின குழந்தைங்க சிறு வயதுலேருந்து முதல் ஒரு வருடம் மிக மிக முக்கியமானது. அதில் அந்த குழந்தைக்கு அன்பு கிடைக்கலன்னா ட்ரஸ்ட்டு வராது, ட்ரஸ்ட்டு வரலன்னா அந்த குழந்தைங்களுக்கு சந்தேக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வரவங்க சீசோஃப்ரினியா மனசிது நோய்க்கு அதிகமாக வராங்க.
ஸோ குழந்தைய வளர்க்குறதுலேருந்து எப்படி அப்படின்னா, இந்த ஃபேமிலி டைனமிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆன்ஷியஸ் மதர், ரொம்ப பயப்படுற அம்மா, ரொம்ப பேம்பர்டாக வளர்ப்பாங்களா குழந்தைங்கள, அந்த மாதிரி குழந்தைங்க ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆவாங்க. இது இல்லாமல் அம்மாவோட அன்பு கிடைக்காம போனால், அதுக்கப்புறம் வந்து மிக்சட் சிக்னல்ஸ், அப்பா கிட்ட இருந்தும் அம்மா கிட்ட இருந்தும் எதிர்மறையான கருத்துக்கள் வருது, ஆப்போசிட் மீனிங்கில் வருது. அந்த குழந்தை எது சரி எது தப்புன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு மனசிதைவு நோய் அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் ரியாக்டிவ் மதர், ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் அம்மா குழந்தைகிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்னஸோடு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் அந்த குழந்தைக்கு எதுவுமே ரிசீவ் ஆகாது சிக்னல்ஸ். இது தெளிவான எமோஷன் அப்படின்னு தெரியாது, உணர்வுகள் புரிஞ்சிக்க முடியாமல் குழப்பத்தில் அந்த குழந்தை ரிசீவ் பண்ணும் அம்மா கிட்ட இருந்து. அந்த மாதிரி குழந்தைங்க மனசிதைவுக்கு உள்ளாகிறாங்க. மேரிட்டல் ஸ்கீசம் சொல்லக்கூடியது, அதாவது என்ன அப்படின்னா ஒரு வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் ஐலாண்ட் மாதிரி இருக்கும், தனி தீவில் எல்லாரும் இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க யாரையும் பேசிக்க மாட்டாங்க, வித்தியாசமான வேறுபட்ட கருத்தோடு இருப்பாங்க, கான்ஃப்ளிக்ட் மெசேஜஸ் வரும் இந்த மாதிரி. அதே போல் மேரிட்டல் ஸ்கியூ, ஒரு பேரண்ட் டாமினண்ட்டாகவும் ஒரு பேரண்ட் சப்மிஸாகவும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க குழப்பமாக யார் ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க, யாரும் ஒருத்தவங்க மட்டும் ஃபாலோ பண்ணுங்க குழந்தைங்க. அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து சரியாக கம்யூனிகேட் பண்ணாத அம்மா, பேச்சிலேயே உச்சரிப்பு சரியில்லாமல் இருந்தால், அதே போல் கான்க்ரீட் ஐடியாஸ், தெளிவான சிந்தனை அம்மாவுக்கு இல்லாமல் குழந்தைகிட்ட கம்யூனிகேட் பண்ணால், கடைசியாக எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன் கொடுக்கறதுனால 5 முக்கிய காரணங்கள் இருக்குது. ஹாஸ்டிலிட்டி, அதாவது வெறுப்பை, வன்மையை, விரோதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை குழந்தைகிட்ட அம்மா ஃபேமிலி சொன்னாங்கன்னா. ரெண்டாவது கிரிட்டிசிசம், குழந்தைய வந்து குறைபாடு கொடுத்து சொல்லி வேறுபடுத்தி அண்ணன் தம்பி சிப்ளிங் ரிவாலிட்டி மாதிரி கொடுக்குறது, குறைபாடு சொன்னால் அந்த குழந்தைக்கு பிற்காலத்தில் மனசிதைவுக்கு ஆவாங்க. மூணாவது ஓவர் இன்வால்மெண்ட், ரொம்ப அதிகமாக குழந்தையோட வாழ்க்கையில் போய் உள்ள வர்றது, அவங்க சிந்தனைகளை வந்து புகுத்துற மாதிரி நினைக்கிறது. நாலாவது கில்ட் இண்டக்ஷன், குழந்தைக்கு வந்து குற்ற உணர்வை ஏற்படுத்துறது. 5 இன்ட்ரூசிவ்னஸ், அவங்களுடைய அக்ரஷனான பிஹேவியரையோ தாட்டையோ குழந்தைக்கு அப்படியே கொடுக்குறது, அதை பார்த்து குழந்தை வளருது. ஸோ இந்த 5 மிக மிக ஆபத்தானது. இது எல்லாமே வந்து குழந்தைக்கு மனசிதைவு நோயை ஏற்படுத்தக்கூடியது. இதில் வந்து வெளியில் வராங்க அப்படின்னா வாண்டரிங்காக வருவாங்க. அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் நிறையா இருக்கும். என்ன அப்படின்னா அந்த குழந்தைங்க சிறு வயதுலேருந்து யார்ட்டையும் சரியாக கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க, தனி உலகம், ரியாலிட்டிலேருந்து தனியாக இருப்பாங்க, ஒரு சோஷியல் வித்ட்ராயலோடு இருப்பாங்க, கம்யூனிகேஷன் சரியாக இருக்காது, அவங்களுக்கு ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு இருக்கும். ஸோ தானாக பேசுகிறது, தானாக சிரிக்கிறது, யாரோ ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி நினைக்கிறது, ஹாலிசினேஷன்ஸ் இருக்கும். மூணாவது குரல்னு சொல்லக்கூடியது, யாருமே நம்மளுக்கு தெரியாது, பட் அவங்களுக்கு அவங்க இருக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி, மிரட்டுற மாதிரி, கமாண்ட் பண்ணுற மாதிரி இப்படிலாம் இருக்கும். அடுத்து வந்து சில பேருக்கு கண்ணில் தெரியும், சில பேருக்கு வந்து காதில் கேட்குற மாதிரி இருக்கும். ஹாலிசினேஷன்ஸ், டெலியூஷன்ஸ், இல்லாத ஒன்று இருக்கிறதா உறுதியாக நம்புறது, நான் தான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறது, கிராண்டியஸ் டெலியூஷன்ஸ், இல்லைன்னா குற்ற உணர்வு, கில்ட்டை ரொம்ப டெலிஷன்ஸ் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பர்சிக்யூட்டிவ் டெலிஷன்ஸ், யாரோ ஒருத்தவங்க என்னை வந்து ஹார்ம் பண்ணுறாங்க, என்னை வந்து கொல்ல வர போகிறாங்க, எனக்கு தீங்கு விளைவிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது. ஸோ நிறைய டெலிஷன்ஸ், சந்தேகப்படுறது, இன்ஃபிடிலிட்டி, நமக்கு கணவரோ மனைவிக்கு அவங்க வந்து சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான டெலிஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, உறுதியாக நம்புவாங்க, இல்லாததை உறுதியாக நம்பக்கூடியது. ஸோ டெலிஷன்ஸ், ஹாலுசினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். தானாக பேச தானாக சிரிக்க இருப்பாங்க, யாரோடையும் கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே கம்மியாக ஆரம்பிச்சிடும், டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிடும். கம்யூனிகேட்டிவ் வரதுனால வேலைவாய்ப்பு கம்மியாயிரும், படிக்கிறது கம்மியாயிரும். ஸோ அவங்களுக்கு வந்து தனிமைப்படுத்துறது ஆயிரும். ஸோ அவங்களுக்கு அன்பு கிடைக்காம போகிறனால அதிகமாக வெளியில் வந்துடுறாங்க. அவங்கள யாரும் குடும்பத்தில் இருக்கவங்களும் அன்பு கொடுத்து பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய ஏஜென்சிஸ், என்ஜிஓஸ் இருக்காங்க, கவர்மெண்ட்டில் நிறைய வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இல்லை. அவங்க தனிப்பட்ட இடத்துல வைக்காமல் காமனான எங்கள்கிட்டயாவது வந்து டிஎம்ஹெச்பிலையாவது காமிக்கலாம். பட் அவங்க வந்து யாரும் அக்கறை எடுத்துக்காததுனால அவங்க வந்து ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வாண்டரிங்காக நிறைய பேர் ரோட்டில் இருக்கிறாங்க. அது இந்த மனசிதைவு இதுக்கு பெரிய காரணமாக இருக்குது. இந்த மனசிதைவு நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு நாங்கள் அசஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி அவங்க காக்னிஷன் லெவல் என்ன இருக்குது, அவங்களுக்கு என்ன டிஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கேல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து முதல்ல சைக்கோ எஜுகேஷன் ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுப்போம். அவங்களுடைய அரவணைப்பு எவ்வளோ முக்கியம், அவங்க அன்பு எவ்வளோ முக்கியம் இவங்களுக்கு இந்த நோயிலேருந்து மீண்டு வர்றதுக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ குரூப் தெரப்பி கொடுப்போம். இது இல்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து ஆன்டி சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஸோ சைக்கோ ஃபார்மகோ தெரப்பியும் கொடுப்போம். அதே நேரத்தில் சைக்கோ தெரப்பிஸும் கொடுப்போம். குரூப் தெரப்பி, ஃபேமிலி தெரப்பியெல்லாம் கொடுப்போம் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு ரீஹெபிலிட்டேஷன் இருக்குது, குணமாய் வரவங்களுக்கு ரீஹெபிலிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களுக்கு ஹானரேரியம் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு வந்து மாதத்துக்கு அவங்களுக்கு உதவி செய்யுது கவர்மெண்ட், பண உதவி கொடுத்து மானியம் மாதிரி கொடுத்து உதவி செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உதவி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய உதவிகளும் நாங்கள் பண்ணுறோம் கவர்மெண்ட்டில். ஸோ அவங்களுக்கும் முகவரி கொடுக்குறோம், அவங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைக்கணும், அவங்களாலையும் வாழ முடியும். ஸோ இந்த மாதிரியான உதவிகளும் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.